ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கான நேரம் இப்பொழுது கூடிவிட்டது. எப்பொழுதப்பா எனக்கான விடிவு காலம் வரும் என்று காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்கான விடிவு காலம் வந்துவிட்டது தங்கமே. இனி கைமேல் பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்னை நம்பி இதை முழுமையாக கேள் தங்கமே. நிச்சயம் நீ சந்தோஷப்படும்படியான விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. ஒரு நாள் எனக்காக வரும் என காத்திருந்த உன்னுடைய நம்பிக்கையும் நீடித்த பொறுமையும் உனக்கான அனைத்தும் இனி வெற்றியாய் வந்து குவிய போகின்றது. வாழ்க்கையில் இந்த நாள் இந்த நொடி நான் எதிர்பார்த்தது நடந்து விடாதா, நான் கேட்டது கிடைத்து விடாதா என்று ஏங்கி தவிக்கும் உன்னை நான் எங்கனம் விட்டு விடுவேன்? உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன் தங்கமே. சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகிறது என்றுதானே அர்த்தம். இது நாள் வரை பல சோதனைகளையும் அவமானங்களையும் கஷ்டங்களையும் சங்கடங்களையும் சுமைகளையும் நீ சந்தித்து விட்டாய். இனி உனக்காக வரப்போகும் சுகமும் அதிக அளவில் இருக்கப் போகின்றது. மிக பெரிய சந்தோஷமும் நிம்மதியும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. யாரிடம் கேட்டாலும் கிடைக்காத ஒன்றை என்னிடம் மனமுருகி கேட்டால் உனக்கு உடனே கிடைக்கும் என்பதை முழுமையாக உணரப்போகின்றாய். சில சமயங்களில் நீயே என் மீது சந்தேகம் கொண்டாய். ஆனால் உன்னுடைய சந்தேகங்களை போக்கி உனக்கான நிம்மதியான வாழ்வை நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். நீண்ட நாட்களாக உன்னை கவலைப்படுத்தும் பிரச்சனைகள் யாவும் முடிவுக்கு வரப்போகின்றது. உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் தொடங்கும். நான் எப்பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன்னில் உன் இதயத்தோடு மட்டுமே நான் எப்பொழுதும் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை நீ நினைத்த மாதிரி இல்லாமல் மாறாக செல்கிறது என்றால் அதை பற்றிய கவலை கொள்ளாதே. உன் அப்பாதான் உன் கர்மாக்களிடம் மண்டாடி கொண்டிருக்கின்றேன் என்று அர்த்தம். பின்னர் உன் வாழ்க்கையை சரி செய்வதற்கே இது போன்ற பரீட்சை. என் பிள்ளையாகிய உன்னை இதில் வெற்றியடைய செய்து உன் வாழ்க்கையை நான் சீரமைப்பேன் என்று உனக்கு உறுதி செய்கின்றேன். நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக செயல்பட முடியும். நீ நம்பிக்கையோடு உனது கடமைகளை மட்டும் செய்து கொண்டே இரு தங்கமே. நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கின்றது. நீ விரும்பிய அனைத்து நலங்களும் வளங்களும் உன்னை வந்து சேரப் போகின்றது. நீ உன்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதே போல வாழப் போகின்றாய். நான் உனக்கு அரணாக இருக்கும் பொழுது நீ எதற்காக பயம் கொள்கின்றாய்? துணிந்து செயல்படு தங்கமே. உன்னுடைய காத்திருப்புக்கான பரிசு கிடைக்கப் போகின்றது. உனக்கான நேரம் கூடிவிட்டது. இனிமேல் கைமேல் பலனை நீ அனுபவிக்கப் போகின்றாய். தாராளமாக அனுபவிக்கப் போகின்றாய். சந்தோஷத்தை வரவேற்க தயாராக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.